முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு என்ற வாசகம் அடங்கிய போஸ்டரின் போட்டோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அரசியல் கட்சிகள் அனைத்தும் பணிகளை தொடங்கியுள்ள நிலையில் திரைப்படம் ஒன்றில் இடம்பெற்ற போஸ்டர் பேசு பொருளாகி இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாத கால அவகாசம் இருந்தாலும் அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டு தொடங்கியுள்ளனர். ஆளும் கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் சுற்றுப்பயணத்தை கடந்த ஏழாம் தேதி துவங்கினார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. மறுபக்கம் வேட்பாளர்களை அறிவித்து சீமானும் அடுத்தடுத்த பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் அடுத்த மாதம் பிரம்மாண்டமாக மாநாடு ஒன்றை நடத்திவிட்டு செப்டம்பரிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்கிறார் விஜய். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளராகவும் விஜயே அறிவிக்கப்பட்டுள்ளார். இப்படியான சூழலில்தான் முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு என்ற வாசகம் அடங்கிய போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. கோபி இயக்கத்தில் தினேஷ், அப்புக்குட்டி, தம்பிராமையா உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள யாதும் அறியான் திரைப்படம் விரைவில் திரைக்கு வருகிறது. படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியான நிலையில் அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளை மையப்படுத்தி கதை நகர்வதாக காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று காட்டும்போது விஜயின் முதல் மாநாட்டை குறிப்பது போல விக்கிரவாண்டியின் மாநாடு குவிந்தனர் தொண்டர்கள் என்ற போஸ்டர் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்று காட்டும்போது தமிழகத்தில் இனி இலவசம் கிடையாது, பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளுக்கு புது திட்டங்கள், முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு என்ற மற்றொரு போஸ்டர் இடம்பெற்றுள்ளது. போஸ்டரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினோராவது மாதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில் இது தொடர்பான புகைப்படங்கள் வைரலாகி உள்ளது. விஜயின் இந்த ரெஃபரன்ஸை அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் கொண்டாடி வரும் நிலையில் படத்திற்கு இப்படியும் ஒரு ப்ரமோஷனா என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.